வாங்க, உங்க படிப்பு, உங்க எதிர்காலம் பத்தின ஒரு இன்ஸ்பைரிங்கான விஷயத்தை பத்தி பார்க்கலாம். சின்ன வயசுல Barack Obama காலையில படிக்கிறதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணப்போ அவங்க அம்மா சொன்ன வார்த்தை இது. ஆமா, அவருக்கு நல்லா அமெரிக்கா கல்வி கிடைக்கணும்னு டெய்லி நாலரை மணிக்கே எழுப்பி பாடம் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா ஒபாமாவே சொல்றாரு, அப்போலாம் ஸ்கூல்ல அவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்ணல, ரொம்ப தனியா ஃபீல் பண்ணேன்னு. தப்பான பாதையில கூட போயிருக்காரு. ஆனா நல்ல வேளையா அவரோட கனவை தொடர ரெண்டாவது சான்ஸ் கிடைச்சது. உண்மையே சொல்லணும்னா இன்னைக்கும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி நிஜமான சவால்களை ஃபேஸ் பண்றாங்க. ஆனா இதெல்லாம் ஹோம்ஒர்க் பண்ணாம இருக்கிறதுக்கோ தப்பான ஆட்டிடியூட்ல இருக்கிறதுக்கோ ஒரு காரணமா இருக்கக்கூடாது. நீங்க இன்னைக்கு கத்துக்கிறது தான் நம்ம நாடோட பெரிய சவால்களை நாளைக்கு நம்ம சந்திக்க முடியுமான்னு முடிவு பண்ணும். சரி, நீங்க கிளாஸ்ல படிக்கிறது எப்படி உலகத்தோட பிரச்சனைகளை தீர்க்கும்னு யோசிச்சிருக்கீங்களா? பாருங்க, நீங்க படிக்கிற ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம எதிர்காலத்துக்கும் நேரடி சம்பந்தம் இருக்கு. ஏன்னா எந்த ஒரு முக்கியமான வேலைக்கும் ட்ரைனிங், உழைப்பு, படிப்பு இது மூணும் கண்டிப்பா தேவை. ஆனா ஒரு உண்மை இருக்கு, ஜெயிக்கிறது அவ்ளோ ஈஸி இல்ல. எல்லா சப்ஜெக்டும் நமக்கு பிடிக்காது இல்லையா? யோசிச்சு பாருங்க, உலகத்துல ஜெயிச்ச பல பேர் நிறைய தோல்விகளை பார்த்தவங்க தான். அவரோட ஸ்கூல் டீம்ல இருந்தே அவரை நீக்குனாங்க. ஆனா தோல்விதான் வெற்றிக்கான படின்னு அவர் புரிஞ்சுகிட்டாரு. சோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதுதான். தோல்வி கிட்ட இருந்து கத்துக்கோங்க, ஆனா அதுவே நீங்க நினைக்காதீங்க. யாரும் பிறக்கும் போதே எதுலயும் கெட்டிக்காரங்க இல்ல. கணக்கு மாதிரி தான், பிராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். உதவி கேட்கறது வீக்னஸ் இல்ல, அதுதான் உண்மையான பலம். அதனால தயங்காதீங்க. இத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க தலையெழுத்த வேற யாரும் எழுதல. உங்க விதிய நீங்க தான் எழுதணும். உங்க எதிர்காலத்தை நீங்க தான் உருவாக்கணும். ஆரம்பிக்கலாமா? உங்க கோல்ஸ் ரொம்ப சிம்பிளா இருக்கலாம். ஆனா எதுவா இருந்தாலும் அதுல உறுதியா முழு முயற்சியோட இருங்க. நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்திலயும் உங்க பெஸ்ட் கொடுங்க. உங்களை நம்புற யாரையும் ஏமாத்திராதீங்க. இப்ப கேள்வி இதுதான், நீங்க இந்த உலகத்துக்கு என்ன செய்ய போறீங்க? என்னத்தை கண்டுபிடிக்க போறீங்க?